அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பகுதியில் நாம் ஒரு புதிய நபரை சந்திக்கப் போகிறோம். கொசூர்கருப்பாயிஅம்மாள் என்கிறவங்க இன்னைக்கு வந்து ஒரு புதிய முறையில் ஒரு பாட்டு பாட போகிறாங்க. தாலாட்டு மாதிரியாகவும் இருக்கும், நாட்டுப்புற பாட்டு மாதிரியே இருக்கும். பாடுங்க,
பூனை குறிக்க எல்லாம் சித்திரவல்லி பொள்ளாச்சா எணமெடி பொள்ளாச்சா எணமெடி.
கொஞ்சம் சத்தமாக பாடுங்க.
இருக்குல்ல ஐயா, நீ எந்த ஊர் எந்த தேசம் சித்திரவல்லி மாதை நீ எங்கேருந்து வந்தாயம்மா? ஐயா உன்னை ஆயிரம் அடி தானடா உன்னை கட்டையால் அடித்துடுவேன். ஏய் சித்திரவல்லி நீ ஆயிரம் அடி தானடி கட்டையால் அடி தழுந்தேன், உன் தங்கக்காயினாலே முத்தங்கொடுத்தது வேலைதானே. ஏய் திரும்ப திரும்ப பேசினீன்னா சித்திரவல்லி நீ எத்தனையோ பேசினாலும் எனக்கு கோபம் வராது. நீ 1000 அடி அடிச்சிட்டாலும் நீ எந்த ஊர் எந்த தேசம், நம்ம இந்த வானத்தை விட்டு நம்ம தொந்திவனம் போக வேண்டும். இங்கே திரும்ப பேசினா உன்னை கட்டையால் அடித்து விடுவேன், என்னை பற்றி பேசாத. ஏய் நீ 1000 அடி அடிச்சிட்டாலும் நான் நம்ம தொந்திவனம் போகணும். அப்போ நீ தொந்திவனம் போகணும்னு சொல்கிற, 1000 அடியும் அடிச்சிட்டாலும் பரவாயில்ல, உன் தங்க கையினால் முத்தம் கொடுத்தது வேலை. நான் கடங்கட்சியை கட்டிட்டு வா, தாய் வீட்டில் ஓட்ட தண்டை கொலுசு அனைத்தும் தாரேன், நீ கொண்டு கட்டிட்டு வான்னு போகலான்னு சொல்கிற. ஐயா இந்த வானத்தை விட்டு நம்ம தொந்திவனம் போக வேண்டும். எனக்கு பொண்டாட்டி பிள்ளை இல்லையா, பொண்டாட்டி பிள்ளை இல்லையா? இது மாதிரி பிழைக்கும் பிள்ளை மாமன் மச்சினன் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி அனைத்து பேரும் இதை பார்த்து திரும்பிக்குங்க. கார் துப்புறாப்படி. நீ தாய் வீட்டில் தண்டை கொலுசெல்லாம் கொடுத்துட்டு நீ போகலான்னு சொல்லிட்டியே, இது மாதிரி எல்லோரும் திருந்திக்குங்க. பிழைக்கும் பிள்ளை நம்ம பெற்றா வந்தால் அனைத்து பேரும். இல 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 புடி அருவா இல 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 புடி அருவா இல வெடலை பிள்ளை இல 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 கைய அருவா இல இல சொல்லு நல்ல இல மயிலால் அடிச்சருவா இங்கே சொல்லட்டி இல மயிலால நெல் கருது ஏதன்னே நன்னா இல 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 நானே நன்னா இல நானே நன்னா இல நீ நானே இல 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 நானே நன்னா இல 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 மேவாரமா இல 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 மேவாரமா இல இல அங்கே ஊசி பிள்ளை ஏழ ஏழ சாம காடு ஏழ அடி தன்னே ஏழ ஏழ மேவாரம்மா ஏழ ஏழ மேவாரம்மா ஆ ஊசி புல்லு ஏழ ஏழ சாம காடு ஏழ நான் கூலிக்குத்தான் ஏழ ஏழ கொய்யா போய் ஏழ ஏழ கொய்யா போய் ஏழ நான் குணமயில ஏழ ஏழ தோத்துக்கிட்டேனே ஏழ நீ தன்னே நன்னா ஏழ ஏழ நானே நன்னா ஏழ நானே நன்னா ஆ நானே ஏழ ஏழ நானே நன்னா ஏழ ஊரார கூப்பிடுங்க ஒழுங்குடனே பூஜை செய்ய தன்னே நானே நன்னா நானே நானே நன்னா பண்டாரத்தை கூப்பிடுங்க பாங்குடனே பூஜை செய்ய துல்ல.
போட்டாங்க.